அன்பு குழந்தையே, மகளே, மகனே, நீ எட்ட முடியாத தூரத்தை எட்ட வைக்கும் முருகனின் மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வர நீ எந்த தொழிலானாலும் சரி, வாழ்க்கையில் நீ செல்ல வேண்டிய வெளிநாடென்றாலும் சரி, நீ செல்ல வேண்டிய கல்வித்துறையில் உனது முன்னேற்றமான பாதையில் தடைகள் ஏற்படுவதை தகர்த்தெறிந்து நீ செல்ல என்னவாக நினைக்கிறியோ அதுவாக மாறுவாய். அது உனது திருமண வாழ்க்கை என்றாலும் சரி, குழந்தை என்ற வரம் என்றாலும் சரி, நீ என்ன நினைக்கிறாயோ அது கிடைக்கும். நீ செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்ல எந்த தடைகளும் அன்றி தடைகளை நீக்கி முருகப்பெருமான் உனக்கு அருள் புரிவார். குழந்தாய், கவலைப்படாதே. வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் உன்னால் வெற்றியடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணங்கள் இவைதான். என்ன காரணம்? மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதே முக்கியம். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாகச் செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு. இலக்கை தெளிவாக நினைக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. நீ எந்த இலக்கை சென்றடைய வேண்டுமோ அதை தெளிவாக நிர்ணயித்து நான் சொல்வதை முழுமையாக பொறுமையுடன் கேள். முடிவு வரைக்கும் கேள். நான் சொல்ல போற மந்திரத்தையோ அல்லது நான் சொல்ல போற பாடலையோ நீ தினமும் சொல்வதன் மூலம் 27 முறை மந்திரத்தை சொல்வதன் மூலம், மந்திரம் ஒரு சிறு மந்திரம்தான், அதுவும் சக்தி வாய்ந்த மந்திரம். எல்லாவற்றிலும் நான் சொல்ல போகும் பாடலையோ நீ தினமும் சொல்வதன் மூலம் நீ எந்த உச்சத்தையும் அடைய முடியும். அடைய முடியாது என்று எதுவும் இருக்க நான் உனக்கு விட மாட்டேன் குழந்தாய். இலக்கை தெளிவாய் நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. எதை நோக்கி போகிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகின்றது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறில்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். குழந்தாய், புரிந்து கொள். தவறுகள் விட்டுத்தான் பாடங்களை நீ கற்றுக்கொள்கின்றாய். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் முடங்கிடாமல் எதிர்கொள்.
ஆழமாக சிந்தித்து அதற்கு தீர்வை தேடு. பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியை தரும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கேடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூல காரணமாகிறது குழந்தாய். காலக்கேடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். முருகனின் அருள் உனக்கு பரிபூரணமாக இருக்கின்றது. நான் சொல்ல போகும் மந்திரத்தை கேட்பதற்கு முன் நான் உனக்கு சொல்லும் இந்த நான் எனது சொல்லை கேட்டுக்கொள், முழுமையாக கேள். காலக்கேடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலையை தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நற்பேருடனும் நல்ல குணவத்தினியாகவும் குணவத்தனாகவும் நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். கவலைப்படாதே. நீ எந்த இலக்கை அடைய நினைக்கின்றாயோ அந்த இலக்கை அடைவாய். நான் சொல்வதை முழுமையாக கேள் குழந்தாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். என்றும் என்றென்றும் உன்னுடைய நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உனக்கு எதுவும் நடக்காமல் எந்த பிரச்சனையும் உன்னை சூழாமல் இம்மந்திரம் உன்னை பாதுகாக்கும். நீ உன்னை சூழ பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், ஏமாற்றங்கள் எதுவாயினும் எல்லாவற்றையும் நீக்கிவிடும் இந்த முருகப்பெருமானின் மந்திரம். நீ எதை நினைக்கிறாயோ அதை அடைவாய். எட்ட முடியாத தூரத்தை எட்ட வைக்கும் முருக மந்திரம் என்று நாங்கள் பார்க்கலாம். முருகப்பெருமானை அருளை பெற்று நாம் அடைய நினைக்கும் இலக்குகளை எட்ட உதவும் சக்தி வாய்ந்த பல முருக மந்திரங்கள் உள்ளன. முருகப்பெருமான் ஞானம், வீரம், வெற்றி மற்றும் முயற்சிகளில் வெற்றி ஆகியவற்றிற்கு அதிபதியாக கருதப்படுகிறார். எனவே மன உறுதி மற்றும் நம்பிக்கையுடன் இந்த மந்திரங்களை ஜெபித்தால் நீ உனக்கு முருகன் மேல் நம்பிக்கை வேண்டும். முருகப்பெருமானை நம்பிக்கையுடன் இந்த முருகப்பெருமான் மேல் நம்பிக்கையுடன் இம்மந்திரத்தை ஜெபித்தால் உங்கள் லட்சியங்களை அடைய முருகனின் துணை கிடைக்கும்.
எட்ட முடியாத தூரத்தையும் எட்டலாம். எட்ட முடியாத இலக்கை எட்ட உதவும் முருக மந்திரங்களை இங்கே நாங்கள் பார்க்கலாம். அந்த பதிவினை முழுமையாக பேர் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க வீடியோவின் கீழே இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி, பக்கத்தில் பெல் ஐக்கனும் ஆல் பட்டனை கிளிக் பண்ணி, லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடன் தொடர்ந்து வாருங்கள். இது vasiragi தெய்வீகம் Channel. முருகனின் அன்பு குழந்தைகளையே, இவை உங்கள் குறிக்கோள் எதுவாயினும் சரி அடைய உதவும் முதலாவது மந்திரம் ஏற்கனவே நான் சொல்லும் மந்திரம்தான். சரவணபவ என்ற வேருக்கேற்ற முருகப்பெருமான் சரவணபவ மந்திரம், 6 எழுத்து மந்திரம் சரவணபவ என்ற மந்திரம். இந்த மந்திரம் முருகனின் 6 முகங்களையும் குறிக்கும் மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நினைத்த காரியத்தை நிறைவேற்ற உதவும் இந்த சரவணபவ என்ற மந்திரம். ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலம் ஞானம், தைரியம், வெற்றி மற்றும் ஆற்றல் பெருகும். இது ஒரு மிக எளிய ஆனால் பலன் தரக்கூடிய மந்திரம் இந்த சரவணபவ என்ற மந்திரம். அடுத்த மந்திரம் சண்முக சடாட்சர மந்திரம். சண்முக சடாட்சர மந்திரம் சரவணபவ மந்திரத்தின் விரிவாக்கப்பட்ட வடிவம் இது. இது முருகனின் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கியது இந்த சண்முக சடாட்சர மந்திரம். சண்முக சடாட்சர மந்திரம் ஆகும். இந்த மந்திரம் ஓம் ஆம் cream Chrome I'm க்ளீம் சௌம் சரவணபவாய நமக. மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. சண்முக சடாட்சர மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற உதவும். குறிப்பாக நீங்கள் பெரிய இலக்குகளை அடைய விரும்பினால் இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். அதாவது ஓம் அம் cream Chrome I'm க்ளீம் சௌம் சரவணபவாய நமக. இன்னொரு சொல்றேன், வடிவா கேளுங்கோ. முருகன் பெருமானின் அன்பு குழந்தைகளே, இம்மந்திரமானது சண்முக சடாட்சர மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. சரவண பவ மந்திரத்தையும் விட எளிய மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம் தான். அம்மந்திரத்தையும் விட்ட நீங்க நினைச்ச எவ்வளவு பெரிய இலக்கையும் அடைய, எவ்வளவு பெரிய தடைகளையும் தகர்த்தெறிந்து நீங்கள் முன்னேறி சென்று உங்களது இலட்சியத்தை அடைய, நீங்கள் பிரிந்திருந்தாலும் சேர, என்ன நினைத்தாலும் கிடைக்க இம்மந்திரம் உதவும். ஓம் I'm cream Chrome ஜம் க்ளீம் சௌம் சரவணபவாய நமக. ஓம் I'm cream Chrome I'm cream சௌம் சரவணபவாய நமக என்ற இந்த மந்திரம் மிகச் சக்தி வாய்ந்த மந்திரம் ஆகும். அடுத்தது கந்தஷ்டி கவசம் இது மந்திரம் மட்டுமல்லாமல் முருகப்பெருமானின் புகழை பாடும் ஒரு கவசமாகும் கந்தஷ்டி கவசம். இதை தினமும் பாராயணம் செய்வதன் மூலம் அனைத்து தீமைகளில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இது உடலையும் மனதையும் பாதுகாத்து எந்த ஒரு குறிக்கோளையும் அடைய தேவையான மன உறுதியையும் உடல் பலத்தையும் கொடுக்கும். கந்தஷ்டி கவசம் முழுவதையும் படிக்க முடியாதவர்கள் அதன் சாரம்சமான சஷ்டியை நோக்க சரவணபவ, சஷ்டியை நோக்க சரவணபவ என்ற வரியை அடிக்கடி ஜபிக்கலாம். கந்தஷ்டி கவசம் முழுமையாக படிக்காட்டியும் பரவாயில்ல, சஷ்டியை நோக்க சரவணபவ என்ற வரியை அடிக்கடி ஜபிக்கலாம். முருகப்பெருமானின் மூல மந்திரம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளெம் கம் கணபதியே நமக சுப்பிரமணியாய நமக. இந்த மந்திரம் முருகப்பெருமானின் அருளையும் கணபதியின் அருளையும், அதாவது விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் ஒருங்கே சேர்த்து அருளை ரெண்டு பேரும் சேர்ந்து அருளை ஒருங்கே பெற்றுத்தரும் இருவரின் அருளையும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் கணபதியை வணங்குவது வெற்றியை உறுதிப்படுத்தும். அன்பு குழந்தையே, இம்மந்திரங்களை ஜெபிக்கும் முன் எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்க வீடியோங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலரில் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் ஆல் பண்ணி கிளிக் பண்ண இப்படி இந்த பதிவினை முழுமையாக எவ்வாறு இந்த மந்திரத்தை சொல்லணும், எவ்வாறு இத்தனை மணிக்கு சொன்னால் 100% நன்மையை பெறலாம் என்று எல்லாம் அறிந்து கொள்ள பதிவினை முடிவு வரைக்கும் பார்ப்பதுடன் மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். இம்மந்திரத்தை 27 முறை ஒவ்வொரு நாளும் எத்தனை மணிக்கு சொல்லணும், எவ்வாறு சொல்லணும், அதே விட 100% நன்மையை பெற எத்தனை முறை சொல்லணும் என்பதையெல்லாம் நாங்கள் பதிவினை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வேறுங்கள் வேறு நாளும் உங்களுக்கான பிரச்சனைகள் தடைகள் இருக்கின்றதென்றால் வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் எழுதுங்கள். அதற்கு என்ன வழி, என்ன மந்திரம், என்ன பரிகாரம் என்று நான் அடுத்த பதிவில் வீடியோவாக சொல்லுவேன். மந்திரங்களை ஜெபிக்கும் முன் நீராடி தூய ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். வீட்டையும் உனது உடலையும் உனது உடுப்புகளையும் அசுத்தமாயும் மனதை குழப்பமான நிலையிலும் அசுத்தமான நிலையிலும் வைத்துக்கொண்டு இம்மந்திரத்தை இது நம்பிக்கை, அறகுறை நம்பிக்கையோட இல்லை நம்பிக்கை இல்லாமல் எனக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லிவிட்டு நடக்குமா என்று நினைத்தால் நடக்காது. தான் நம்பி சொல்லணும் முருகப்பெருமானை மன தூய்மையுடனும் உடல் தூய்மையுடனும் மற்றும் ஆடைகள் மற்றும் வீட்டை தூய்மைப்படுத்தியும் சொல்ல வேண்டும். ஒரு விரதம் இருப்பதென்றாலும் மந்திரம் சொல்லுவதென்றாலும் கடவுளை வீட்டுக்குள் வரவைப்பதென்றாலும் நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டாலும் முதலில் உனது மனம், மற்றது உடல், மற்றது ஆடை, மற்ற உனது சூழல் மற்றும் உனது வீடு போன்றவற்றை தூய்மையாக ஆக்கிக்கொள்.
தூய்மை மந்திரங்களை ஜெபிக்கும் முன் நீராடி தூய ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். நேரம் பிரம்ம முகூர்த்த வேளை, அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளை, காலை 4 மணி அல்லது 4:30க்காவது எழுந்து 6 மணி வரைக்கும், 4:30க்கும் 6 மணிக்கு இடையில் அல்லது மாலை வேளையில், அதிகாலையில் நான் சொல்ல முடியாத விடியவண்ண எழும்பியே நான் வேலைக்கு போவழிக்கிடுவேன், சமைக்க வேண்டும் என நினைப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து உனது உடம்பை தூய்மைப்படுத்தி மனதையும் தூய்மைப்படுத்தி ஆடையையும் துப்புரவான ஆடையை போட்டுக்கொண்டு சமைத்து கொண்டு கூட இந்த மந்திரத்தை சொல்ல முடியும். இல்லை என்னால் முடியாது அதிகாலையில் எழும்ப, இல்லாட்டி எனக்கு வேறு வேலையில் இருக்கென்று என்னால் சொல்ல முடியாத நேரம் என்று நினைத்தால் மாலை வேளையில் சொல்லிக்கலாம். மாலை வேளையும் விட பிரம்ம முகூர்த்த வேளையில் சொல்லும் போது அமைதியான நிலைமை இருக்கும். உனது மனது அலைபாயாமல் உனது கட்டுக்குள் மனதை கொண்டு வந்து நீ என்ன வரம் வேண்டுமோ, என்ன நிலையை அடைய நினைக்கிறையோ, எது கிடைக்கணுமோ அதை நினைத்து விட்டு பெண் மந்திரத்தை சொல்ல வேண்டும். தூய்மையான மனதிலேயும் தூய்மையான உடை அணிந்து குளித்து இருந்து சொல்ல வேண்டும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளை காலை 4:30க்கும் 6 மணி அல்லது மாலை வேளையில் ஜெபிப்பது சிறப்பு. எண்ணிக்கை தினமும் 27 முறை விட 108 முறை கூடுதலாக எல்லா மந்திரமும் 108 முறை ஜெபிக்க வேண்டும். 108 முறை என்னால் ஜெபிக்க முடியாது என்று நினைப்பவர்கள் 27 முறை ஜெபிக்கவும். ஆனால் 108 முறை ஜெபிப்பதன் மூலம் வெகு விரைவில் நீ நினைக்கும் இலக்கை அடைய முடியும். ஆக குறைந்தது 108 1008 முறையெல்லாம் ஜெபிக்கலாம். இல்லை என்றால் 27 முறையாவது ஜெபிக்க வேண்டும். கூட்டினால் 9 வரும் ஜெபிக்க வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி முருகனின் திருவுருவத்தை மனதில் தியானித்து முழு நம்பிக்கையுடன் மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். இந்த நாள் பயன் இம்மந்திரங்களை விடாமல் நம்பிக்கையுடன் ஜெயிக்கும் போது முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். இது உங்கள் முயற்சிக்கு ஊக்கமளித்து தன்னம்பிக்கையை வளர்க்கும், தடைகளை நீக்கும் மற்றும் உங்கள் இலக்குகளை அடைய வழிகாட்டும். எந்த ஒரு இந்த மந்திரம் மாயஜாலமாக ஒரே இரவில் பலன் தராது. ஆனால் தொடர்ச்சியான பயிற்சியும் முழு நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் நீங்கள் அடைய நினைக்கும் எந்த உயரத்தையும் முருகப்பெருமானின் அருளால் நிச்சயம் எட்ட முடியும். குழந்தைகளே, முருகப்பெருமானின் அருளால் முழு நம்பிக்கையுடன் முருகப்பெருமான் மேல நம்பிக்கையுடன் இம்மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலம் நீங்கள் உங்களது இலக்கை அடைய முடியும். அதிலும் நான் இப்போது சொன்ன மந்திரத்தில் சரவணபவ என்ற மந்திரத்தை முட இந்த சண்முக சடாட்சர மந்திரம் மிகவும் பெருமதி வாய்ந்த அபூர்வமான சக்தி வாய்ந்த, நீங்கள் எந்த பெரிய இலக்கையும் அடைய விரும்பினாலும் இந்த மந்திரத்தை ஜெயிப்பதன் மூலம், சண்முக சடாட்சர மந்திரம், சண்முக சடாட்சர மந்திரம் இல்லை, சண்முக சடாட்சரம் என்ற மந்திரம், அதாவது ஓம் ஆம் கிரீம் குரோம் I'm க்ளீம் some சரவணபவாய நமக. ஓம் அம் கிரீம் க்ளோம் குரோம் ஜம் க்ளீம் சம் சரவணபவாய நமக. ஓம் அம் கிரீம் குரோம் ஜம் க்ளீம் சம் சரவணபவாய நமக. ஓம் அம் கிரீம் குரோம் ஜம் க்ளீம் சம் சரவணபவாய நமக. ஓம் அம் கிரீம் குரோம் ஜம் க்ளீம் சம் சரவணபவாய நமக. இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற உதவும். குறிப்பாக நீங்கள் பெரிய இலக்குகளை அடைய விரும்பினால் இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். மற்றவர்களும் நல்லா இருக்கணும் என்ற மனநிலையில் இருப்பவர்களுக்கு முருகப்பெருமான் அருள் புரிவார். ஆகவே மற்றவர்களும் நல்லா இருக்கணும் என்ற மனநிலையில் உள்ளவர்கள் மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள், முடிந்த அளவுக்கு பகிருங்கள். மற்றவர்களும் இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இம்மந்திரங்களில் அவர்களால் கூறக்கூடிய மந்திரங்களை கூறட்டும். ஆனால் இம்மந்திரம் நான் சொன்னனே, திரும்பவும் சொல்றேன். ஓம் அம் கிரீம் குரோம் யம் க்ளீம் சம் சரவணபவாய நமக என்ற இந்த மந்திரம் சரவணபவா என்ற மந்திரத்தை முட மிக்க சக்தி வாய்ந்தது. 100% நீங்கள் எந்த பெரிய இலக்குகளையும் எந்த தடைகளையும் எதுவாயினும் சரி நீங்கள் அடைய உதவக்கூடிய மந்திரமாகும். ஓம் ஓம் அம் கிரீம் குரோம் யம் க்ளீம் சம் சரவணபவாய நமக.